உங்கள் முகத்தில் நிறைய கருமை இருக்குது, அதே போல் நிறைய மங்கும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம முகத்தில் மங்கு வந்தாவே நம்ம மனசளவில் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா மங்கு ஒரு இடத்துல வந்துச்சு அப்படின்னா முகம் ஃபுல்லாக அங்கங்கே பரவ ஆரம்பிச்சிடும். முதல்லையே நாம் இதுக்கு இந்த மாதிரி செஞ்சு விட்டோம் அப்படின்னா மங்கு இருந்தாலும் மறைஞ்சிடும். அதே போல் நம்ம இதை வாரத்தில் ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறையோ எடுத்துக்கிட்டால் நம்ம முகத்தில் மங்கு வரவே வராது. முகமும் நல்லா க்ளீனாக இருக்கும். கொஞ்சம் கூட முகப்பருக்களோ முகப்பருக்கள் வந்த வடுக்கள் கூட இருக்காதுங்க. நல்ல ஷைனிங்காக இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளே போதும், நல்லா சூப்பராக வேலை செய்யும். இதுக்காக நம்ம கடையிலேருந்து எந்த பொருளும் வாங்கணும்னு கிடையாது. நம்ம வீட்டில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருட்களே போதுங்க. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது வேறு ஒன்றுமே இல்லைங்க, பப்பாளி இலை தான். சாதாரணமாக எல்லாருக்குமே கிடைக்கும் இந்த பப்பாளி இலை. நம்மளோட முகத்துக்கும் நம்முடைய ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கிறதுக்கும் தேவைப்படுறதே vitamin A, C, E, B இது எல்லாமே இந்த பப்பாளி இலையில் இருக்குது. பப்பாளி இலையை முதல்ல எடுத்துகிட்டு அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கொஞ்சம் காஞ்சி வந்ததுக்கப்புறமா இதே போல் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இதே போல் சின்ன சின்னதாக இந்த இலைகளை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதே போல் ஒரு கல்லோ அல்லது அம்மியோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த கல்லுக்குள்ளே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு இலைகளை இதே போல் நறுக்கி எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த கல் வச்சு ஒரு முறை இதே போல் தட்டி எடுத்துக்கோங்க. அடிக்கடி ஸ்பூன் வச்சு கிளறி விட்டோன்னா இந்த இலைகள் நல்லாவே அரைஞ்சு கிடைக்கும். உங்ககிட்ட அம்மி இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் சும்மா அரைச்சாவே நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இதே போல் கல்லை போட்டு தட்டி எடுக்கும்போது ஸ்பூன் வச்சு கிளறி விட்டிங்கன்னா அழகாக நமக்கு இதே போல் நல்லா மசிஞ்சு கிடைக்குங்க. பப்பாளி இலையை மசிச்சு எடுத்துருக்குறோம். நமக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கிடச்சிருக்குது. இதை அப்படியே ஒரு பவுலில் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது கஞ்சி தண்ணி தாங்க. இதே போல் நம்ம கஞ்சி வடிக்கும்போது சோறு வடிப்பீங்க இல்லைங்களா, அந்த சோறு வடிக்கும்போது வரக்கூடிய தண்ணி தான் இந்த தண்ணி. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி லைட்டாக புளிப்பு ஏறி இருக்கும். அந்த மாதிரி புளிப்பு ஏறி இருக்கக்கூடிய தண்ணியை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அந்த மாதிரி தண்ணி இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் கஞ்சி வடிச்சிருக்கக்கூடிய தண்ணி இருந்தால் அதுவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் லைட்டாக புளிப்பு ஏறி இருக்கக்கூடிய தண்ணி தான் நல்லா வேலை செய்யும். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த இலைகளை எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த கஞ்சி தண்ணி அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பல்ஸ் மோடில் போட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த இலைகள் கொஞ்சம் அரைஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இந்த கஞ்சி தண்ணியை ஊற்றி இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த இலைகளை அப்படியே நம்ம வடிகட்டியில் போட்டுட்டு இதே போல் நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டோம்னா நல்ல சூப்பரான ஒரு பப்பாளி இலை ஜூஸ் நமக்கு கிடைக்குங்க. இதே போல் நீங்கள் பப்பாளி இலை ஜூஸை கொஞ்சம் நிறையவே எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பப்பாளி இலையோட ஜூஸை அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சமாக தயிர், நல்ல புளிப்பாக இருக்கக்கூடிய தயிர் அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். மீடியமாக இருக்கக்கூடிய தயிர் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வீட்டிலேயே செஞ்ச தயிராக இருக்கக்கூடிய காரணத்தால் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் மார்க்கெட்லேருந்து வாங்கியிருக்கக்கூடிய தயிர் அந்த அளவுக்கு புளிப்பு இருக்காது. அப்படி நீங்கள் சேர்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
அடுத்தா விட்டமின் இ கேப்சூல் தான். இதுவும் எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். ஆன்லைன்லேயும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த விட்டமின் இ கேப்சூல் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகி வரும்போதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீமியான பதத்துக்கு இருக்கும். நம்ம கடையிலேருந்து க்ரீம் வாங்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அதே போலவே இருக்கும் நம்ம பார்க்குறதுக்கு. இதே போல் உங்களுக்கு கழுத்தில் நிறைய கருமை இருந்தாலும் சரி, கண்ணுக்கு கீழே நிறைய கருவளையங்கள் வந்து கருப்பாக இருந்தாலும் சரி, மங்கு இருந்தாலும் சரி, அந்த இடத்துல எல்லாமே நாம் இதை பயன்படுத்திக்கலாம். நல்லா சூப்பராக முகத்தையே நல்லா ப்ளீச் பண்ணி கொடுத்துருங்க. இதே போல் உங்களுக்கு மங்கு இருக்குதுன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மங்குகள் பொதுவாக நம்முடைய கன்னத்தில் தான் அதிகமாக வரும். கன்னத்தில் கொஞ்சம் அடர்த்தியாக வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழ் பகுதியில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே போல் நம்முடைய லிப்ஸுக்கு கீழ் பகுதி, இந்த பகுதியில் நமக்கு மங்கு இருக்குது அப்படின்னா மங்கு இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும் இதே போல் முதல்ல எடுத்து நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா சோப்பு போட்டு கழுவிக்கோங்க. அல்லது நீங்கள் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு முகம் நல்லா க்ளீன் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை போட ஆரம்பிச்சிடலாம். கடையிலேருந்து நம்ம எதோ க்ரீமெல்லாம் வாங்கி பயன்படுத்துறதுக்கு இதே போல் நம்ம வீட்லேயே ஈஸியான ஒரு க்ரீம் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வாரத்தில் ரெண்டு நாளோ மாதத்துக்கு ஒரு நாளோ நீங்கள் போட்டுட்டு வந்தாவே முகமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். முகத்தில் ஒரு பிம்பிள்ஸ் கூட வராது. முகத்தில் முகப்பருக்களே நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏற்கனவே நீங்கள் முகப்பருக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்களுடைய முகத்தில் நிறைய தடயங்கள் இருக்குது அப்படின்னா கூட இதை போட்டுட்டு வந்தாவே அது சரியாயிடுங்க. உங்களுக்கு மங்கு இருக்குதுன்னா இதை போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஸ்க்ரப்பிங் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி வட்ட வடிவில் கை வச்சே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். கடையில் போய் நம்ம வந்து ஃபேஷியல் ப்ளீச்சிங் அப்படின்னு பண்ணுறதுக்கு ஒரு முறையாவது செஞ்சு பார்க்கலாம். திடீர்னு நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம், முகமே நல்லா பிரைட்டாக இருக்கணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பப்பாளி இலையை சட்டுன்னு அரைச்சி இந்த மாதிரி போட்டு பாருங்கள். முகத்துக்கு நீங்கள் வேறு எதுவுமே போட வேண்டாம். முகம் சும்மா இப்படி தண்ணி வச்சு கழுவுனாவே அவ்வளோ பிரைட்டாக இருக்குங்க. செம்மையான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். பப்பாளி இலையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடவே விடாதீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அடுத்ததாக இதே போல் ஒரு கரண்டியோ அல்லது ஒரு கடாயோ எடுத்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே இந்த இலையை தட்டி வச்சோம் இல்லைங்களா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்க்காம தட்டி வச்சோம். தட்டும்போது அதுலேருந்து சாறு வெளிப்படுற அளவுக்கு நம்ம தட்டி எடுக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அந்த டைமில் நம்ம இதை போட்டு விட்டுடலாம். இது லைட்டாக இதே மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் தீஞ்சு போகிற அளவுக்கெல்லாம் நம்ம இதை போட்டு காய்ச்சி எடுக்கக்கூடாது. அதே போல் செய்யும்போது இதே போல் ஒரு கரண்டி மட்டும் யூஸ் பண்ணி கொஞ்சமாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்தால் போதும். சின்ன குழந்தைங்களுக்கு மசாஜிங் பண்ணுறோம் அப்படின்னா கூட இந்த ஆயிலை சூப்பராக யூஸ் பண்ணலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கெல்லாம் மசாஜ் பண்ணணும் அப்படின்னா தனியாகவே ஆலிவ் ஆயில், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய்களை பயன்படுத்துவாங்க. நம்ம வீட்டில் இந்த எண்ணெயை இதே போல் நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஸ்கின்னும் நல்லா பிரைட் ஆகும்.
பபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்குற வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுத்தால் போதுங்க. இப்போ நமக்கு நல்லாவே காஞ்சி வந்திருக்குது. அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது வெந்தய பவுடர். நீங்கள் வீட்டில் வெந்தயம் பவுடர் பண்ணி பொடிச்சு வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட பொடிச்ச வெந்தயம் இல்லை, தூள் வெந்தயம் இல்லை அப்படின்னா முதல்லையே நீங்கள் கால் ஸ்பூன் அளவுக்கு முழு வெந்தயத்தையே சேர்த்துக்கோங்க. பொடிச்ச வெந்தயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த சூட்டோட இந்த வெந்தயத்தில் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்து விட்டால் போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறோம். எல்லாத்தையும் நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக இதை கொஞ்சம் ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த காட்டன் துணியில் இதை அப்படியே ஊற்றிட்டு இந்த சக்கையை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துட்டு அந்த எண்ணெயை சின்ன ஒரு பாக்ஸ்லேயோ சின்ன ஒரு பவுல்லையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. முகம் நல்ல பிரைட்டாக இருக்கிறதுக்கும் முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு போகிறதுக்கும் இதை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதையே நீங்கள் ஒரு மாய்ஸ்சரைசர் மாதிரி கண்ணுக்கு கீழே, நெத்தியில், மங்கு வரக்கூடிய இடங்களில் எல்லாம் நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா மங்கும் உங்களுக்கு வராது. அதே சமயத்தில் முகமும் நல்லா பிரைட்டாக மாறிடும். தொடர்ந்து நீங்கள் ஒரு மூணு நாள் போட்டுட்டு வந்தாவே முகம் நல்லா பளிச்சுன்னு மாறதை நீங்களே பார்க்க முடியும். அதே போல் நீங்கள் வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி கூட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி முகம் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டு மசாஜிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிக்கலாம். உங்கள் முகம் ரொம்ப ஆயிலியாக இருக்குது, எப்போவுமே எண்ணெய் வழிஞ்சிட்ருக்கு அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணாதீங்க. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா மசாஜிங் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா குளிச்சிடுங்க. இல்லை முகம் ரொம்ப ட்ரை ஃபேஸ் தான், முகத்தில் ஆயிலெல்லாம் வழியில அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். முகமும் நல்லா பளிச்சுன்னு மாறும். பப்பாளி இலையில் நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நிறைய பேர் பப்பாளி இலை ஜூஸை குடிக்க கூட செய்வாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இந்த பப்பாளி இலையில் இருக்குது. வீட்டில் பப்பாளி இலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு ஃபேஸ் பேக்கை கூட நீங்கள் தயார் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.